வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம ஈரோடு பை எலெக்ஷனை பற்றி பார்ப்போம். ஒரு 3 நாள் முன்னாடி பை எலெக்ஷனுடைய ரிசல்ட் நடந்தது, வெளியில் வந்தது. இது எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட் அப்படின்று எல்லாருக்கும் நன்றாக தெரியும். திமுக தான் வெற்றி பெற போகிறது என்று. ஏன்னா அது ஒரு கட்சி மட்டும்தான் பிரதான கட்சி தேர்தலில் இறங்கியது. அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி சீமான் தலைமையில் இறங்கியது. இதை பற்றி சில கருத்துக்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதோடு நம்ம டெல்லியில ஆம் ஆத்மி படுந்தோல்வியற்று பிஜேபி ஆட்சி பிடித்திருக்கிறது. ஸோ இதை பற்றி, இந்த இரண்டு விஷயங்களை பற்றி இன்றைக்கு நம்ம பார்ப்போம். முதல்ல ஈரோடு பை எலெக்ஷன். இந்த ஈரோடு பை எலெக்ஷன் போது பிரதான எதிர்கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பழனிசாமி தலையில் இருக்கும் அதிமுக, நாங்கள் தான் எதிர்கட்சி என்று மார்த்தட்டி கொண்டுவார்கள். ஆனால் இந்த எலெக்ஷன்ல நிற்கிறதற்கான துணிவு அவங்களுக்கு இல்லை. ஒரு எதிர்கட்சி என்றால் ஜனநாயக கடமை ஒன்று இருக்கிறது. மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு அது ஒரு வழி. இரண்டாவது ஆளுங்கட்சியுடைய குறைகளை மக்களிடம் எடுத்து சொல்வதற்கு இது ஒரு வாய்ப்பு. இது ரெண்டுத்தையும் தவற விட்டுவிட்டு எதிர்கட்சி என்று பெருமையாக பேசிக் கொள்வதில் எந்த விதமான அர்த்தம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. எங்க நின்று தோத்து போயிட்டா அவங்களுடைய இமேஜ் கீழே போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு எலெக்ஷன் பக்கத்திலே வரல. அடுத்தபடியாக அதிமுகவையும் பின்தள்ளிவிட்டு நாங்கள் தான் எதிர்கட்சி என்று பத்திரிகையாளரை மட்டும் தினந்தோறும் அழைத்து கொண்டு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணாமலை, பிஜேபியோடைய மாநில தலைவர் அண்ணாமலை, அவரும் இந்த எலெக்ஷன்ல நிற்பதற்கு துணிவில்லை என்றுதான் சொல்ல முடியும். அதற்கு ஒரு காரணம் சொல்லிவிட்டார்கள், இந்த எலெக்ஷன் சரியாக நடக்காது, ஆகவே அது எப்படி இருந்தாலும் பணநாயகம் தான் வெற்றி பெறும், ஆகவே இது நாங்கள் நிற்பதற்கு விருப்பம் இல்லை என்று ஒரு ஒரு மேம்போக்கான ஒரு காரணத்தை காட்டிவிட்டு தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு தவறிவிட்டார் அவரும். ஓகே, அது ரெண்டும் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது வந்தால் நான் சீஃப் மினிஸ்டராக தான் வருவேன், இல்லாட்டி மற்ற எல்லாமே எனக்கு சாதாரணம், சின்ன சின்ன எலெக்ஷன்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்று நினைக்கக்கூடிய vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லக்கூடிய புது கட்சி தொடங்கி ஒரு ஆண்டுக்கு மேலே ஆகிவிட்டது. ஆனாலும் இது ஒரு வாய்ப்பாக அவர் பயன்படுத்தியிருக்கலாம். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தோன்னா எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய ஒரு வருடத்துக்குள்ளாகவே முருங்காபுரி இடைத்தேர்தல் வந்தது. அப்போ ஆளுங்கட்சியாக திமுக இருக்கும்போது கூட அதை எதிர்த்து தைரியமாக நின்றார். அப்போது சிம்பலும் கிடையாது, ரெகனைஸ் பார்ட்டிங்கிற ஒரு ஸ்டேட்டஸும் கிடையாது. கிட்டத்தட்ட சுயேட்சை போல நின்று மாயாதேவர் என்பவரை வைத்து ஒரு அந்த பை எலெக்ஷன்ல வின் பண்ணி காட்டினார். வின் பண்ணதோடு இல்லை, டிஎம்கே எல்லாத்தையும் ஒரு மூன்றாவது இடத்துக்கு தள்ளி அவர் முதலில் வந்து அவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு தனி கட்சி சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்று காட்டிய ஒரு வரலாறும் இருக்கிறது எம்ஜிஆர். அதெல்லாம் வந்து துணிச்சலின் சிகரம் என்று சொல்லலாம் அந்த அவருடைய நடவடிக்கை. ஆனால் அந்த துணிச்சலில் ஒரு 10% கூட நம்மளுடைய vijay அவர்களுக்கு இல்லை என்பது ஒரு மக்களுக்கு ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லலாம் அவருடைய போக்கு. சரி, அவருடைய போக்கு அது தனியாக இருக்கட்டும். இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து பாராட்டலாம் சீமான் அவர்களை. ஆரம்பத்திலிருந்து யாரிடமும் கூட்டணி இல்லை, தனியாக தான் இருப்பேன், தமிழ் தேசியம் தான் எனக்கு முக்கியம் என்று ஒரு அரிக்கோவில் விட்டுக்கொட்டு அவர் வந்து இந்த எலெக்ஷன்ல தைரியமா நின்னார். டிஎம்கேக்கு எதிராக தன்னுடைய பலத்தை காட்டுவதற்கு இதுதான் ஒரு சரியான வாய்ப்பு, மக்கள் ஆதரவு எப்படிதான் இருக்கிறது என்று பார்த்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று எண்ணி அவர் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து நின்றார். அதுக்கு நம்ம பாராட்டுகள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் வாக்காளர்கள் மற்றும் அங்கே ஈரோடு தொகுதியில், அதுல வந்து 75%, சாதாரணமாக 40%, 45%, மேக்சிமம் 50% போகக்கூடிய அந்த பர்சன்டேஜ் வந்து இந்த வாட்டி 75%, 1 லட்சத்துக்கும் மேலான வாக்குகளை வந்து திமுக பெற்றது. நாம் தமிழர் கட்சி 15% வாக்குகளுடன் ஒரு 24,000க்கும் குறைவாக வாக்குகளை பெற்றிருக்கிறது. இதுல என்ன ஒரு பியூட்டின்னா, 24,000 வாக்குகள் மேல் பெற்றிருந்தால் அட்லீஸ்ட் அவங்க வந்து டெபாசிட்டாவது கிடைச்சிருக்கும். ஆனால் ஒரு டெபாசிட் கூட கிடைக்கல. டிஎம்கே தவிர்த்து எல்லா கட்சி எல்லாம் அங்கே கண்டெஸ்ட் பண்ண எல்லாருமே வந்து டெபாசிட்டை தே லாஸ்ட் டெபாசிட். ஸோ இது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், டிஎம்கேக்கு வெற்றி அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றவர்களுடைய தோல்விதான் இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்கலாம் என்று சொல்லலாம். டிஎம்கேக்கு வெற்றி சாதாரணமாக வந்து விட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எலெக்ஷன் அந்த கேம்பெயினுக்கு வந்து யூஸ்வலாக பை எலெக்ஷன் அப்படின்னா ஒரு அதுவும் ஜெயலலிதா பீரியட்ல பை எலெக்ஷன் நம்ம பார்த்தோம். இங்கே வந்து ஆர்கே நகர் இதெல்லாம் எந்த அளவுக்கு கவுன்சிலர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ல இருந்து எல்லா எம்எல்ஏஸும் ஒரு ஒரு எம்எல்ஏக்கு 2 தெரு எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து களத்தில் இறங்கிய பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் இந்த வாட்டி வந்து டிஎம்கேவோட பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் வித்தியாசமான பிரச்சாரம். ஒரே ஒரு மினிஸ்டர் மட்டும் அங்கே நிற்க வச்சு, ஸ்டாலினும் போகல, உதயநிதி ஸ்டாலினும் போகல, வேறு எந்த விதமான மந்திரிகளும் அங்கே போகவில்லை. ஒரே ஒரு மந்திரி அங்கே இருந்து அதனுடைய மேற்பார்வையில அந்த எலெக்ஷன் நடந்தது. அது வந்து ஓரளவுக்கு பாராட்டலாம் என்று சொல்லலாம். அந்த வகையில் அவர் வந்து எந்த விதமான பிரச்சாரம் இல்லாமல் அது அந்த இந்த இத்தனை ஓட்டுகள் வாங்கியிருக்கிறது ஒரு நல்ல ஒரு சாதனை என்று சொல்லலாம். இது வந்து மற்றவங்க வந்து பணம் கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க, இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக பேசுவாங்க. அப்படி ஏதாவது இருந்தால் இவங்க தான் எல்லாருமே கண்கொத்தி பாம்பாக இருந்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. அவருக்கெல்லாம் இல்லாத உளவுத்துறையா, அவர்கிட்ட இல்லாத ஃபெசிலிட்டிஸா, கேமராலேருந்து எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. எங்கே யார் பணம் கொடுத்தனாலும் அதை எடுத்து அவர் காட்டியிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எந்த விதமான நிகழ்ச்சியும் அங்கே இல்லை. ஆகவே சும்மானாலும் பணம் கொடுத்து வெற்றி, பணம் கொடுத்து வெற்றி என்று பேசிக் கொண்டிருப்பது எந்த விதமான அர்த்தமும் இல்லை. ஆகவே அதை தனியாக விட்டுடுவோம். மக்கள் வந்து திமுக அரசின் சாதனைக்காக கொடுத்த ஒரு வாக்கு என்று சொல்லலாம். 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் எந்த விதமான முன்னேற்றங்களும் இல்லாத ஒரு தமிழகத்தை பார்த்த மக்கள் திமுக வாக்களித்து ஆட்சியை கொண்டு வந்தார்கள். இந்த 4 வருஷமும் வந்து எந்த விதமான திட்டம் இல்லை, திட்டம் இல்லை என்று பழனிசாமி சொல்லி கொண்டிருந்தாலும் கூட திமுகவின் வளர்ச்சி திட்டங்களின் மக்களுக்கு நம்பிக்கை இருந்த காரணத்தினால்தான் இந்த அளவுக்கு இது ஒரு ஆசிட் டெஸ்ட் மாதிரி இது எடுத்துக்கலாம் என்று சொல்லலாம். இதுல முக்கியமா தோல்வி என்று பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக அண்ட் பிஜேபி இவங்களுடைய வாக்கு வங்கி என்ன ஆச்சுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக நிற்கிறது. இல்லை, இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30% ஏடிஎம்கேக்கு வாக்கு இருக்கு. ஸோ அவங்க வந்து ஆட்சியில் இருக்கும்போது 30-35% வரைக்கும் கூட வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கு இந்த எலெக்ஷன் டைமில் அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிற அந்த 30% மேலான வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி பிஜேபி வந்து அவங்களுடைய கொங்கு மண்டலம்ங்கிறது பிஜேபியோடைய ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு சொல்லலாம். தமிழகத்திலேயே ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு பிஜேபிக்குன்னு ஒரு ஹோல்டுனா அந்த கொங்கு மண்டலம் என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட 4 எம்எல்ஏஸ் அந்த பக்கம் இருந்து அவங்க வந்து போன வாட்டி வந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து அந்த கொங்கு மண்டலத்தில் வந்து பிஜேபியோட ஒரு ஸ்ட்ராங் ஒரு இது இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம். ஆனால் இப்போ அதுவும் உடைக்கப்பட்டது என்று சொல்லலாம். ஏன்னா எந்த விதமான வாக்குகளும் அங்கே வரவே இல்லை. அங்கிருந்து பிஜேபிக்கான வாக்குகள் வந்து அட்லீஸ்ட் அவங்களாவது ஒரு சீமானுக்கு போயிருக்கணும், அதுவும் வரல. சீமான் வந்து கிட்டத்தட்ட யூஸ்வலாக ஒரு 7% 8% மேக்சிமம் கிடைக்கும் அவருக்கு. இந்த வாட்டி ஒரு 14-15% வாக்குகள் வந்து அவர் வாங்கியிருக்கார். அது ஒரு பாராட்டுன்னு சொல்லலாம். ஆனால் இதுல வந்து என்னன்னா, இது அவர் எடுத்துக்கொண்ட அந்த பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் வந்து பெரியார் தேவையில்லாமல் 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெரியவரை வந்து தேவையில்லாமல் அவர் தவறே செஞ்சிருக்கட்டும் எது வேணா இருக்கலாம், அந்த காலத்தோடு அது முடிஞ்சு போய்விட்ட கதை. இன்றைக்கு வந்து தேவையில்லாமல் அந்த பிரச்சனையை பெரியார் என்ற ஒருத்தர் எடுத்து அவரை வந்து அவர் பேரை கெடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பேசி மக்களை வந்து எந்த அளவுக்கு இப்படி பத்து அண்ணாமலை செய்கிற மாதிரி பேசி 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 அது போல ஒரு சீப் பப்ளிசிட்டி வந்து மக்களிடையும் தேடி ஒரு அதன் மூலம் ஏதாவது வாக்கு வருமான்றது ஒரு தப்பு கணக்கு போட்டார். அது மாதிரி எந்த விதமான இதுவும் கிடையாது, பிரயோஜனமும் இல்லைங்கிறது தெரிஞ்சு விட்டது இந்த எலெக்ஷன் பிரகாரம். அதுதான் இதனுடைய இந்த எலெக்ஷனோட முக்கியமான வெளிப்பாடு சொல்லலாம். எதிர்கட்சிகளான அதிமுக, பிஜேபி இவங்களுடைய வாக்குகள் எதுவும் அந்த அளவுக்கு சீமானுக்கு வரவில்லை. சீமான் பெரியாரை பற்றி இந்த அளவுக்கு பேசியதுனால ஒரு பெரிய மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்த அந்த வாக்குகள் எதுவும் வரவில்லை சீமானுக்கு. ஓரளவுக்கு சில நடுவில் இருக்கவங்க சில பேர் சில ஒரு 5% ஒரு 6% பீப்புள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சீமானுக்கு போட்டிருப்பதாக தெரிகிறது. ஆகவே இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய தோல்வி என்றுதான் சொல்ல. ஏன்னா டெபாசிட் கூட இவருடைய தமிழ் தேசியத்துக்கும் இவர் எடுத்துக்கொண்ட அந்த பெரியாருக்கு அகெயின்ஸ்டா பேசின அந்த பேச்சுக்கும் அது அப்ப வச்சு பார்க்கும்போது இது மக்கள் அதற்கு எந்த விதமான ஆதரவும் தெரிவிக்கவில்லை என்பதுதான் இது தெரிகிறது. ஆகவே இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வெற்றி சாதாரண வெற்றின்னு சொல்ல முடியாது. திமுகவோட அரசின் இந்த 4 வருட செயல்பாடுகளுக்கான ஒரு சிறந்த ஒரு அங்கீகாரமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் இந்த ஜனநாயக கடமையை ஆற்ற தவறிய அதிமுக, முக்கியமாக அதிமுக அண்டு பிரதான எதிர்கட்சி நாங்கள் தான் என்று காட்டிக் கொண்டிருக்கும் பிஜேபி, இவர்களுக்கெல்லாம் மக்கள் சரியான பாடம் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா இவங்களுடைய உண்மையான ஆதரவு இருந்ததால் இவங்க வந்து எய்தர் சீமானுக்கு போட்டிருக்கணும், இல்லாட்டி நோட்டாவுக்கு போட்டிருக்கணும். இவங்களுடைய ஆதரவாளர்கள் யாரும் அதுக்கும் போடாமல் திமுகவுக்கே வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் அப்பொழுது வந்து திமுகவின் சாதனைகளுக்காக தான் அவர்கள் வந்து அவங்களுடைய வாக்குகள் சென்றிருக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே அந்த விஷயத்தில் இவர்கள் இரண்டு பேர்களுக்கும் படுதோல்வி என்று சொல்லலாம். திமுகவுக்கு 2 விதமான இரட்டிப்பு வெற்றி. அதுதான். அடுத்தபடியாக டெல்லி எலெக்ஷன் பார்க்க போகுது. டெல்லி வந்து காங்கிரஸுடைய ஸ்ட்ராங் ஹோல்டா முன்னாடி இருந்தது. அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி வந்து வந்தோடனே கெஜ்ரிவால் தலைமையில ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி உள்ள வந்தார். அதெல்லாம் நல்லா பாராட்டக்கூடிய செயல்கள் தான். ஒரு டேர்ம் நல்லா தான் இருந்தது. அதுக்கு அடுத்த டேர்ம் திரும்பி வந்தார். எல்லாம் வந்து சிறப்பாக வந்து இந்த சமயத்துல சில ஊழல் வழக்கில் அவர் சிக்கி திரைக்கு போனார். இமேஜ் வந்து டோட்டலி கொலாப்ஸ்டு. ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி வந்தவர்கள் அவருடைய துணை முதலமைச்சர்ல இருந்து இவர் எல்லாருமே சிறைக்கு போயிட்டு வந்தோடனே மக்கள் மத்தியில் அந்த இமேஜ் வந்து டோட்டலி கான் டவுன் என்று சொல்லலாம். அதனால் இந்த எலெக்ஷன்ல வந்து எதிர்பார்த்த இது வராமல், அதை தவிர்த்து பிஜேபிக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்குகள் கிடைத்து பெரும்பான்மைக்கும் மேலான வாக்கு சீட்டுகளை வந்து அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது வந்து டெல்லி மக்கள் மோடி மேல் வைத்திருக்கும் ஒரு நம்பிக்கையை அது காட்டுகிறது. புதியவர்கள் என்று வாக்களித்த கெஜ்ரிவால் தங்களுக்கு அளித்த ஏமாற்றத்தின் பிரதிபலிப்பாக தான் இந்த எலெக்ஷன் வந்து நம்ம பார்க்கணும். அதுவும் முக்கியமாக காங்கிரஸோட தோல்வி வந்து படுதோல்வியாக போயிட்டு கடந்த ஒரு 10 வருடங்களாக எந்த தொகுதியிலும் ஒரு தொகுதியில கூட அவர்கள் வந்து வின் பண்ண முடியாத ஒரு நிலை வந்து டெல்லியில இருந்திருக்குதுன்றது. அது இவ்வளவு பெரிய கட்சி, தேசிய அளவில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த கட்சி, அதுவும் டெல்லியில், டெல்லி தலைநகர், அந்த தலைநகரில் வந்து காங்கிரஸுக்குன்னு ஒரு தொகுதி கூட கிடைக்காம போனது வந்து அது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக தான் பார்க்கும். அவங்களுக்கு ஏமாற்றம்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. ஏன்னால் இதுக்கு முக்கிய இந்த பிஜேபி வெற்றி அண்ட் இவங்களுடைய தோல்விக்கு முக்கியமாக பார்க்கும்போது அந்த இந்தியா என்று சொல்கின்ற இந்தி கூட்டணி இருக்கிறதெல்லாம் அலையன்ஸ், கெஜ்ரிவால், காங்கிரஸ், இவர்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து அதுக்கு வந்து ஒரு கூட்டணி அமைத்தாங்க போன வருஷம். அந்த கூட்டணிக்குடைய இந்த ரெண்டு முக்கியமான கட்சிகளான ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்றாக சேர்ந்து போட்டியிடாமல் ஒவ்வொருத்தருக்கும் ஈகோ வந்து தலையிட்டு தனித்தனியாக போட்டியிட்டதன் காரணமாக இன்றைக்கு ரெண்டு பேருமே வந்து they lost the number of seats at in Delhi. இவங்க வந்து ஒன்றாக சேர்ந்திருந்தால் ஓரளவுக்கு டஃப் ஃபைட் வந்திருக்குமோன்றது ஒரு சின்ன எண்ணம் தோன்றுகிறது. ஆனால் எப்படி இருந்தாலும் அவர்கள் வந்து இதை வந்து கூட்டணி தலைவர்கள், எதிர்கட்சி என்று சொல்கின்ற இந்தியா கூட்டணி தலைவர்கள் இனிமேலாவது தங்களுடைய ஈகோ, தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகள் எல்லாம் தனி வைத்து விட்டு ஒரு தேசிய அளவில் ஒரு நல்ல கூட்டணிக்கு அவர்கள் வந்து ஒற்றுமையாக நின்று களம் இறங்கினால்தான் காங்கிரசுக்கும் சரி மற்ற எல்லா கட்சி எதிர்கட்சிகளுக்கும் இனி ஒரு எதிர்காலம் என்பது இருக்கும். இல்லாவிட்டால் இது போலதான் வெறுமனே வந்து மதச்சார்பு, பாசிசம் என்று பிஜேபி மேல சொல்லி கொண்டு அப்படியே அரசியல் நடத்தி விடலாம் என்று சொன்னால் அது வந்து காங்கிரசுடைய தற்போதைய செயல்பாடு மக்கள் ஏற்கவில்லை என்றுதான் தெரிகிறது. நல்ல வளர்ச்சி திட்டங்கள் இவற்றை பற்றியெல்லாம் பேசி மக்களிடையே கொண்டு வர வேண்டும். இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு காங்கிரஸ் எந்த அளவுக்கு அடித்தளமிட்டிருக்கிறது என்று எல்லாத்துக்குமே தெரியும். அவர்களுடைய வளர்ச்சியை வந்து அந்த அளவு குறை, அவர்கள் நம்ம நாட்டுக்கு ஆற்றிய அந்த அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தந்த அந்த காங்கிரஸ் ஆட்சி, நேரு ஆகட்டும், இந்திரா காந்தி ஆகட்டும், ராஜீவ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நடந்த கட்சி ஆட்சிகளாகட்டும் சரி, எவ்வளோ இடத்துல வந்து நம்ம காங்கிரஸ் வந்து செஞ்சு காட்டியிருக்கிறது. டிஃபிகல்ட் சுச்சுவேஷன், மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர், நரசிம்மராவ் பீரியட்ல அந்த அளவுக்கு எக்கனாமிக் ப்ராப்ளம், உலக அளவில் பொருளாதாரம் கீழே இறங்கி வந்த நிலையில் வந்து நரசிம்ம தலைமையில் மன்மோகன் சிங் சீஃப் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது அது இந்தியாவை வந்து அது எந்த விதத்திலும் தாக்குதல் இல்லாமல் தூக்கி பிடித்தவர்கள். அவ்வளோ ஒரு டிஃபிகல்ட் பீரியட்ல they survived, they made India to survive that economic crisis which spread என்டையர் வேர்ல்டு சொல்லலாம். பெரிய பெரிய வளர்ந்த நாடுகளிலிருந்து வளர்ந்து கொண்டிருந்த நாடுகள் எல்லாமே அந்த அளவுக்கு அடிபட்டு போன அந்த எக்கனாமிக் கிரைசிஸ்லேருந்து இந்தியாவை காப்பாற்றியது காங்கிரஸ். ஆனால் இன்றைக்கு அந்த காங்கிரஸோட நிலைமை வந்து இந்த அளவுக்கு தலைநகரிலேயே தோக்கு போகிற அளவுக்கு ஒன்று இருந்தால் அது வந்து மிகவும் வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் பார்க்க முடிகிறது. எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு இவங்களுடைய இந்த கூட்டணி தலைவர்களுக்கு ஒரு பாடம். இனி ஒற்றுமையாக இருந்தால்தான் அவர்கள் வந்து வெற்றி பெற முடியும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டு கொடுத்ததில்லை என்று ஒரு பழமொழி தமிழில் இருக்குது. அதுபோல்தான் இந்த சீட் அலைன்மெண்ட்ல ரெண்டு பேரும் சீட் ஷேரிங்ல ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் உட்கார்ந்து பேசி ஒரு சரியான அணுகுமுறை செய்திருந்தால் ஓரளவுக்கு அவர்கள் ஒரு டஃப் ஃபைட்டாவது கொடுத்திருக்கலாம் என்று தெரிகிறது. இப்போது கிளீன் ஸ்வீப் மாதிரி இருக்கிறது. எப்படி இருந்தாலும் இன்றைய கூட்டணி தலைவர்களுக்கு இது ஒரு proper lesson people taught them, அதுதான் சொல்ல முடியும். ஆகவே இந்த இரண்டு எலெக்ஷன் செய்திகளோடு நம்மளுடைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.